முதலமைச்சர் அறிவிக்கின்ற திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு எந்த அளவுக்கு சென்று சேருகின்றது பயன்பெறுகின்றது மக்களுடைய வாழ்வில் அது எப்படிப்பட்ட மாற்றத்தை மாற்றத்தை சிறப்பான உருவாக்கி திட்டங்களில் சில இடங்களில் சரிவு இருந்தால் கூட அதை சுட்டிக்காட்டும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டு சரி செய்வதற்கு நாங்கள் என்றைக்கும் தயாராக இருக்கின்றோம் மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கும் எல்லா ஆட்சியாளர்களுக்கும் முதுகெலும்பு போல் இருக்கக்கூடியது இந்த பொல்லியல் துறைதான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல பெறப்பட்ட முறையீட்டு விண்ணப்பங்கள் உங்களால் ஆய்வு செய்யப்பட்டு உரிய பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டார்கள் புதுமை பெண் திட்டம் தமிழ் தமிழ்ப்புதல்வன் திட்டம் நான் முதல்வன் திட்டங்கள்ல எப்படி கிராஸ் என்ரோல்மெண்ட் ரிஷியோ உயர்கல்வி சேர்க்கை விகிதம் எப்படி அதிகமாச்சு அதே மாதிரி விடியல் பயண திட்டத்தினால ஒவ்வொரு மகளிரும் மாதம் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபாய் சேமிக்கிறாங்க டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்கனாமிக்ஸ் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அவங்க நடத்துகிற நிகழ்ச்சிகள்னால என்னை பற்றி ஃபுல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து வச்சுருக்கிறீங்க ரொம்ப மகிழ்ச்சி நன்றி இந்த திட்டக்குழுவுடைய செயல் துணைத் தலைவர் அதில் திரு ஜெயரஞ்சன் அவர்களே துறையினுடைய அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ரமேஷ் சந்த்மினா ஏஎஸ் அவர்களே பொருளியல் மற்றும் புள்ளியல் துறையினுடைய ஆணையர் திருமதி ஜயா ஐஏஎஸ் அவர்களே தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்துடைய நிர்வாக இயக்குனர் திரு கிராந்தி குமார் ஐஏஎஸ் அவர்களே மாநில திட்டக்குழுடைய உறுப்பினர்களே வருகை பொருளியல் மற்றும் பொருளியல் துறை சார்ந்த அலுவலர்களே பணியாளர்களே பத்திரிகை நண்பர்களே அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஃபாதர் ஆஃப் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்று போற்றப்படுகின்ற பேராசிரியர் டிசி மானோனவர் அவருடைய பிறந்த நாளை இன்றைக்கு தேசிய புள்ளியில் நாளாக கொண்டாடுகின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திக்கின்ற இந்த வாய்ப்பை பெற்றதற்கு நான் மீண்டும் மகிழ்ச்சி அடைகின்றேன் உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல கருதப்பட்டிருக்கின்றேன் புள்ளிகளுடைய அருமை நிறைய பேருக்கு தெரியாம புரியாமல் இருந்த காலம் ஒன்று இருந்தது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்ல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கு கொடுத்த முக்கியத்துவம் முன்பெல்லாம் நம்முடைய நாட்டில் இது கிடையாது அவங்க கொடுத்த முக்கியத்துவம் நம்ம நாட்டில் கொடு கொஞ்சம் காலதவனமானது அது பற்றிய அவேர்னஸும் நம்முடைய நாட்டுல கொஞ்சம் குறைவாகவே இருந்தது ஆனா இன்னைக்கு அந்த தலைகீழாக மாறி இருக்கின்றது புள்ளிகளுடைய அவசியத்தை நாம் அனைவரும் கொஞ்சம் லேட்டா புள்ளி என்ன சொன்னா அது ஒரு நாட்டுக்கோ நிறுவனத்திற்கோ மட்டும்தான் தேவை அப்படின்ற சூழல் இன்றைக்கு கிடையாது ஏன்னா புள்ளிகள் இன்றைக்கு ஒவ்வொரு வீட்டிற்கும் தேவை அப்படின்ற நிலைமை இன்னைக்கு மாறிடுது உங்க வீட்டுடைய மாத பட்ஜெட் மற்றும் வருடாந்திர பட்ஜெட்னு எல்லாவற்றையும் முறையாக பதிவு செய்து அனலைஸ் பண்ணி பார்க்கின்ற பழக்கம் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் பல குடும்பங்கள்ல உருவாகி இருக்கு இதெல்லாம் மிக மிக ரொம்ப ஆரோக்கியமான ஒரு முன்னேற்றம் மாற்றம் இப்ப நம்ம ஏஐ அப்படின்னு சொல்ற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கணும் ஒரு நல்ல ஏஐ மாடலுக்கு ஆழமான டேட்டா இருக்கணும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு மட்டுமல்ல ஒரு நல்ல அரசாங்கத்திற்கும் துல்லியமான டேட்டா தான் அடிப்படை அந்த டேட்டாவை சேகரித்து தரக்கூடிய துறையாக சிறப்பு வாய்ந்த துறையாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசை பொறுத்தவரை நிறைய மக்கள் திட்டங்களை ஆட்சி பொறுப்பேற்ற முதல் இருந்து நம்முடைய முதலமைச்சர் கொடுத்துட்டு இருக்கிறார் இந்த திட்டங்கள் எல்லாம் முதலமைச்சர் அறிவிக்கின்ற திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு எந்த அளவுக்கு சென்று சேர்கின்றது பயன்பெறுகின்றது மக்களுடைய வாழ்வில்

கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பெறப்பட்ட மேல்முறையீட்டு விண்ணப்பங்கள் உங்களால் ஆய்வு செய்யப்பட்டு உரிய பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டார்கள் அந்த திட்டத்துறை வெற்றிக்குள் இந்த துறை மிக மிக முக்கியமான ஒரு காரணம் அது மட்டுமல்ல புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் நான் முதல்வன் திட்டங்கள்ல எப்படி கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ உயர்கல்வி சேர்க்கை விகிதம் எப்படி அதிகமாச்சு அதே மாதிரி விடியல் பயண திட்டத்தினால ஒவ்வொரு மகளிரும் மாதம் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபாய் சேமிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த துறைதான் ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சு சொல்லுச்சு அது மட்டுமல்ல விவசாய கூலி விவரங்கள்ல தொடங்கி மாநிலத்துடைய தொழில் வளர்ச்சி குறியீடுகள் வரை உங்களுடைய தரவுகள் தான் இந்த அரசுக்கு ஒரு அளவுகோலாக இன்றைக்கு வரை திகழ்ந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு நாம் திராவிட மாடல் என்று பெருமையோடு சொல்லிக்கொண்டோம் அதற்கான அடிப்படைகள் எல்லாமே இந்த புள்ளி விவரங்களை வைத்துத்தான் பெருமையோடு சொல்கின்றோம் ஏதோ போகிற போக்குல வார்த்தை ஜாலத்திற்காக திராவிட மாடல் அப்படின்னு நம்ம சொல்லவில்லை எல்லாத்தையும் புள்ளி விவரத்தோடு ஆதாரத்தோடு தான் கொண்டிருக்கிறோம் எல்லா புள்ளி விவரங்களையும் டேட்டாவையும் நாம வெளிப்படையாக வைத்து சொல்கின்றோம் என்ன சொல்ல போனா பல சர்வைகளை நாமே எடுத்து மக்கள்கிட்ட புள்ளி விவரங்களை கொடுக்கின்றோம் புள்ளி விவரங்களை சில அரசுகள் மறைக்கும் சில புள்ளி விவரங்களை பொதுவில வெளியிட தயங்குவாங்க வெளியிட மாட்டாங்க ஏன்னா அந்த புள்ளி விவரங்கள் அந்த அரசுக்கு சில சமயங்கள்ல சாதகமாக இருக்காது அதனால மறப்பாங்க அப்படி மறைக்கும் பொழுது உண்மையான சமூக நிலைமை ஆராய்ச்சியாளர்களுக்கும் திட்டம் தீட்டக்கூடியவர்களுக்கும் தெரியாமல் போய்விடும் ஆனால் நம்முடைய திராவிட அரசு அரசை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய திட்டங்கள் மீதும் அதன் செயலா செயல்பாடுகள் மீதும் எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கின்றது அதனால்தான் எல்லா தரவுகளையும் புது விவரங்களையும் நாங்கள் பொது வெளியில வைக்கின்றோம் திட்டங்கள் சில இடங்களில் சரிவிருந்தால் கூட அதை சுட்டி காட்டும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டு சரி செய்வதற்கு நாங்கள் என்றைக்கும் தயாராக இருக்கின்றோம் மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கும் எல்லா ஆட்சியாளர்களுக்கும் முதுகெலும்பு போல் இருக்கக்கூடியது இந்த புள்ளியியல் துறைதான் புள்ளி விவரங்கள் என்ன கருத்தை சொல்கின்றது என்ன ட்ரெண்டை காட்டுகின்றது என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்வதுதான் புள்ளியியல் துறையினுடைய வெற்றிக்கு அடிப்படையாக இருக்கும் இங்கே கூட சிறப்பு ஆய்வறிக்கை போட்டி நடத்தப்பட்டிருப்பதாக கூறினார்கள் ஒரு சர்வே எடுத்து அதை எவ்வாறு செயல்படுத்தலாம் என்ற விதத்தில் நடத்தப்பட்ட அந்த போட்டியில இருநூத்தி நாற்பது பேர் பங்கேற்று உள்ளீர்கள் என்பது உள்ளபடியே ஒரு மகிழ்ச்சியான செய்தி அதில் பங்கேற்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இதில் மாவட்ட மற்றும் மாநில அளவில் வெற்றி பெற்றவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் சமூகத்துடைய அனைத்து துறை வளர்ச்சிக்கும் நம்முடைய புள்ளியியல் துறையுடைய பங்கு மிக மிக முக்கியமானது அப்படிப்பட்ட முக்கியமான துறையை சேர்ந்த அனைத்து உயர் அலுவலர்களுக்கும் பணியாளர்களுக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் மாணவர்களுக்கும் அதேபோல் புள்ளியல் துறையில் உலகளவில் வருகின்ற புதிய ஆய்வுகளை உள்வாங்கிக் கொண்டு நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மேன்மேலும் வளர்ச்சியடைய இந்த துறையை சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்